Tesla நிறுவனத்தை தொடங்கினது யாரு அப்படின்னா எலன் மாஸ்க் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் எலன் மாஸ்க் அவர்கள் டெஸ்லா நிறுவனத்தை தொடங்கல. மார்டின் அப்புறம் மார்க்ன்ற ரெண்டு பேர் தான் டெஸ்லா நிறுவனத்தை தொடங்கினாங்க. அதன் பிறகு ஒரு வருஷம் கழிச்சு 2004ஆம் ஆண்டு தான் டெஸ்லா நிறுவனத்தில் முதலீடு பண்ண போனார் எலன் மாஸ்க் அவர்கள். அவரும் முதலீடு பண்ணிட்டு தன்னுடைய நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ்ல ரொம்ப பிஸி ஆயிட்டார். 2004, 2005, 2006, 2007 4 வருடங்கள் அவர் முதலீடு பண்ணியுமே அந்த டெஸ்லா நிறுவனத்திலிருந்து கார் எதுவுமே வெளியே வரல. அவர் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தில் விட்ட 3 ராக்கெட்டுகளுமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதன் பிறகுதான் டெஸ்லா பக்கம் தன் கவனத்தையே திருப்பினார். டெஸ்லாவோட நிறுவனத்துக்குள்ளே போய் பார்க்கும்போது ஏகப்பட்ட குளறுபடிகள் இருந்தது. அதையெல்லாம் சால்வ் பண்ணி எப்படி டெஸ்லா நிறுவனத்தை நம்பர் 1 நிறுவனமாக மாற்றினாரு, அது டெஸ்லா நிறுவனத்துலேருந்து எப்போ அவருக்கு லாபம் வந்துச்சு, அதை பற்றியெல்லாம் நம்ம இந்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். இது Elon Musk success story episode number 8.
Tesla நிறுவனத்தை தொடங்கியது எலன் மாஸ்க் தான் அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா டெஸ்லா நிறுவனத்தை தொடங்கியது எலன் மாஸ்க் இல்ல, மார்டின் எபர்ஹார்ட், மார்க் டர்பனிங் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டெஸ்லா அப்படின்ற நிறுவனத்தை ஜூலை 1, 2003ஆம் ஆண்டே தொடங்கிட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரிக்ல ஓடக்கூடிய கார்களை உருவாக்கணும் அப்படின்றது தான் டெஸ்லா நிறுவனத்தினுடைய இலக்கு. இதே மாதிரி ஒரு நல்ல எலக்ட்ரிக் கார்ஸை உருவாக்கணும், பெட்ரோல் இல்லாமல் எலக்ட்ரிக்ல ஓடக்கூடிய காரை உருவாக்கணும் அப்படின்ற எண்ணம் எலன் மாஸ்க்குக்கும் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் எதை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க சொல்லுங்க, எதை பொறுத்து தீர்மானிக்கப்படுதுன்னு பார்க்கலாம். ப்ரைஸ் ஆஃப் ஆயில், அதாவது பெட்ரோல் விலையை பொறுத்து தான் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரமே தீர்மானிக்கப்படுதான். ஏன் அப்படின்னா இப்போ பெட்ரோல் விலை ஏறிடுச்சு அப்படின்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களோட விலையும் ஏறும். காய்கறி விலை, பால் விலை, சட்டை விலை, பனியன் விலைன்னு எல்லாமே. ஏன்னா ஒரு பொருளோட உற்பத்தி காசு, மேனுஃபேக்சரிங் காஸ்ட் கம்மி தான், அதனுடைய டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் தான் அதிகமாகுது. பெட்ரோல் விலை ஏறுச்சுன்னா எல்லா விலையும் ஏறும். அப்போ ஒரு நாட்டினுடைய ஆதாரமே கச்சா எண்ணெய் தான். அமெரிக்கா போன்ற ஒரு மிகப்பெரிய வளர்ந்த நாடு இன்னமும் கச்சா எண்ணெய்க்காக மத்திய கிழக்கு நாடுகள் கையை எதிர்பார்த்திருக்கிறது அவருக்கு பிடிக்கல. அமெரிக்காவை நம்ம ஒரு தற்சார்பு நாடா மாத்தணும் அப்படின்னு நினைச்சாரு. அது மட்டும் இல்லாம ஆயிலுக்காக தான் நிறைய போர்கள் நடக்குது, அதற்காக அமெரிக்க நாடும் நிறைய செலவழிக்குது. அப்படின்றனால எலக்ட்ரிக்ல ஓடக்கூடிய கார்களை, எலக்ட்ரிக்ல ஓடக்கூடிய ட்ரக்குகளை நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னா கச்சா எண்ணெய்க்காக நம்ம வேற நாடுகளை கையேந்தி நிற்க வேண்டாம், அமெரிக்காவை ஒரு முழு தற்சார்பு நாடா மாத்தலாம் அப்படின்னு அவர் நினைச்சாரு. இதற்காகத்தான் அவர் வந்து எலக்ட்ரிக் கார்களை உருவாக்கணும், எலக்ட்ரிக் ட்ரக்குகளை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. இதே கண்ணோட்டத்தோட தான் டெஸ்லா மோட்டார்ஸை நிறுவிய அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இருந்தது. அதனால டெஸ்லா நிறுவனத்துல மிகப்பெரிய தொகையை முதலீடு செஞ்சாரு எலன் மாஸ்க். 2004ஆம் ஆண்டு ஆரம்ப கட்ட முதலீடா $90 லட்சம் டெஸ்லா நிறுவனத்துல முதலீடு பண்ணாரு எலன் மாஸ்க். அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம எலக்ட்ரிக் கார்களை உருவாக்கணும், அந்த கார்கள் அமெரிக்க ரோடுகள்ல பயணிக்கணும் அப்படின்னு இலக்கு நிர்ணயிச்சார். இந்த எலக்ட்ரிக் கார்கள் எப்படி இயங்கும் அப்படின்னா, இப்போ நம்மளோட செல்போன் எப்படி இயங்குது, பேட்டரி மூலமா இயங்குது இல்லையா? நம்மளோட லேப்டாப் எப்படி இயங்குது, பேட்டரி மூலமா இயங்குது. அதே மாதிரி ஒரு காரையும் பேட்டரி மூலமா இயங்க வைக்க முடியுமா? கண்டிப்பா முடியும். ஆனா அந்த காலகட்டத்தில் 30ல இருந்து 40 கிலோமீட்டர் தான் போக முடியும். அதுக்குள்ள சார்ஜ் குறைஞ்சிரும். மறுபடியும் சார்ஜ் போட்டா மறுபடியும் ஒரு 30-40 கிலோமீட்டர் பயணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அப்பதான் அவங்க யோசிச்சாங்க, இதே மாதிரி ஒரு 6000 பேட்டரிகளை ஒன்னா சேர்த்து ஒரு பேட்டரி தொகுப்பை உருவாக்கிட்டோம் அப்படின்னா அப்போ அதன் மூலம் அதிக கிலோமீட்டர் பயணம் செய்யக்கூடிய ஒரு எலக்ட்ரிக் காரை உருவாக்க முடியுமே அப்படின்னு வச்சாங்க. அதை மட்டும் பண்ணிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 700 கிலோமீட்டர்ல இருந்து 800 கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு காரை உருவாக்கவும் முடியும். அதனால நம்ம ஒரு பேட்டரி தொகுப்பை உருவாக்குவோம்னு ஒரு பேட்டரி தொகுப்பை உருவாக்குனாங்க. அதன் மூலம் எலக்ட்ரிக் கார்களையும் உருவாக்கிட்டாங்க. அந்த காரு கம்ப்ளீட்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த கார் மூலம் 600-700 கிலோமீட்டர் வரைக்கும் பயணம் பண்ணலாம் அப்படின்னு சூப்பரா இருந்துச்சு. இப்போ இந்த காரை அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிற நேரத்துல தான் ஒரு சேஃப்டி டெஸ்ட் செக் பண்ணாங்க. திடீர்னு இந்த பேட்டரி தொகுப்புல தீ பிடிச்சிருச்சு அப்படின்னா, வழக்கத்தை விட சூடு அதிகமாகி தீ பிடிச்சிருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. யதார்த்தமா பேட்டரி சூடாகி தீ பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த பேட்டரி கார் கிட்டத்தட்ட விண்ணுயரத்துக்கு பறந்து கீழே விழுந்துதான். யோசிச்சு பாருங்க, இப்போ ஒரு கார் வந்துட்டு ராக்கெட் போற அளவுக்கு அப்படியே மேல பறந்து போய் டம்முன்னு வந்து கீழே விழுந்தா எப்படி இருக்கும்? அப்படி இருந்துச்சா அந்த விபத்து. அந்த டெஸ்ட்டை பார்த்த பிறகு அவரே மிரண்டு போயிட்டாங்க எல்லாருமே. இது இந்த ஆபத்தை பத்தி இவங்க யோசிக்கவே இல்லை. அதனால இனி எளிதில் தீப்பிடிக்காத பேட்டரி கார்களை உருவாக்கணும் அப்படின்னு மறுபடியும் முயற்சி செஞ்சாங்க. அந்த மாதிரி எளிதில் தீப்பிடிக்காத பேட்டரிகளை உருவாக்க கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுங்க. ஒரு வழியா 2007ஆம் ஆண்டு ரோட்ஸ்டர் அப்படின்ற முதல் காரை அறிமுகப்படுத்தினாங்க. இந்த காரினுடைய விலை $90,000 அப்படின்னு அறிவிச்சாங்க. அமெரிக்காவில் இது சற்று கூடுதலான விலை தான். இருந்தாலும் நம்ம இந்த காரை வாங்கிட்டோம் அப்படின்னா பெட்ரோல் போடணுன்ற அவசியமே இல்லை. நம்ம டெய்லி சார்ஜ் பண்ணியே ஓட்டிக்கலாம். அதுவும் டெஸ்லாவோட இடத்துக்கு வந்தோம் அப்படின்னா ஃப்ரீயாவே கூட சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் அறிவிச்சாங்க. இந்த காரோட வடிவமைப்பும் நல்லா இருந்தது. அதனால நிறைய பேர் இந்த காரை வாங்க முன் வந்தாங்க. இப்போ அட்வான்ஸ் மட்டும் கொடுத்து புக் பண்ணிக்கோங்க, அப்புறமா காரை டெலிவரி எடுக்கும்போது ஃபுல் அமௌண்ட் பே பண்ணுங்க அப்படின்னு அறிவிச்சாங்க. அதனால நிறைய பேர் புக் பண்ண முன் வந்தாங்க. அப்படியே புக் பண்ணவங்களுக்கு டைமுக்கு காரை டெலிவரி கொடுக்க முடியல. ஒரு மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, 3 மாசம் ஆகியும் காரை டெலிவரி கொடுக்க முடியல. ஏன் தெரியுமா? இப்போ இந்த மாதிரி ஒரு பேட்டரி தொகுப்புகளை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அவங்க கண்டுபிடிச்ச அந்த பேட்டரி தொகுப்புகளை இவங்களே வந்துட்டு தயாரிக்கல, அதை வந்துட்டு வேற ஒரு நிறுவனத்துக்கிட்ட அவுட் சோர்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவும் தாய்லாந்துல இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கிட்ட அவுட் சோர்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த நிறுவனம் பேட்டரி தொகுப்புகளை தயாரிச்சு அமெரிக்காவுக்கு அனுப்பணும் அப்படின்னு ஒப்புதல் போடப்பட்டிருந்தது. ஆனால் அந்த நிறுவனம் சொன்ன தேதியில அந்த பேட்டரி தொகுப்புகளை தரல. அப்படியே கொடுத்த சில பேட்டரி தொகுப்புகளும் சரியா வேலை செய்யாம இருந்தது. அதனால இதெல்லாம் என்னன்னு பார்த்து சரி செய்யறதுக்கே சில மாதங்கள் ஆயிடுச்சு. இதனால சொன்ன தேதியில டெஸ்லாவோட கார்களை டெலிவரி கொடுக்க முடியல. இந்த கார்கள்லாம் டெலிவரி ஆகி விற்பனை ஆனாதான் அதுல இருந்து லாபமே கிடைக்கும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா அந்த கார்களை டெலிவரி கொடுக்கவும் முடியல, லாபம் பார்க்கவும் முடியல. அதே நேரத்துல இந்த நிறுவனத்தினுடைய மூளையாக செயல்பட்ட மார்டின் எபர் ஆர்ட் அவர்கள் டெக்னிக்கலா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங், ஆனா பினான்சியலா ரொம்ப ரொம்ப வீக்கா இருந்தாருங்க. எங்க பணத்தை செலவு பண்ணணும், எங்க பணத்தை செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு அவருக்கு சுத்தமா தெரியல. அப்பதான் எலன் மாஸ்க் யோசிக்கிறாரு, எங்கேயோ தப்பு நடக்குது. ஏன்னா நம்ம 2004ஆம் ஆண்டு இந்த டெஸ்லா நிறுவனத்துல முதலீடு பண்ணோம். இப்போ 2007ஆம் ஆண்டு ஆக போகுது. கிட்டத்தட்ட 4 வருஷமா நமக்கு ஒரு பைசா கூட இந்த நிறுவனத்துல இருந்து லாபமே இல்லை. அதனால எங்கேயோ தப்பு நடக்குது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தாரு.
அப்பதான் அவருக்கு புரிஞ்சுது, இந்த டெஸ்லா நிறுவனத்தின் மூளையாக செயல்படக்கூடிய எபர்ஹார்ட் அவர்களுக்கு பினான்சியல் நாலேஜ் கொஞ்சம் சுத்தமா இல்லை அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா இதுல அனுபவம் வாய்ந்த சில ஆடிட்டர்களை வச்சு உடனடியா டெஸ்லா நிறுவனத்தை கணக்கு பார்க்கிறாரு. அப்பதான் எலன் மாஸ்க்கு தெரிய வருது, இந்த மாதிரி டெஸ்லா நிறுவனத்துல அந்த முதல் காரான ரோட்ஸ்டர் காரை உருவாக்குவதற்கே உற்பத்தி செலவே $1,00,000 செலவாகும் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இப்போ இந்த காரோட அடக்க விலையே $1,00,000. ஆனா நீங்க இந்த காரோட விற்பனை விலையா வெறும் $90,000 தான் நிரூபிச்சிருக்கீங்க. அப்ப நீங்க நஷ்டத்துக்கு 10,000 ரூபாய் நஷ்டத்துக்கு தான் காரையே விற்கணும் அப்படின்னு அந்த ஆடிட்டர் டீம் கண்டுபிடிச்சு சொன்னாங்க. ஆனா எபர்ஹார்ட் ஆரம்பத்துல என்ன சொன்னாரு அப்படின்னா, நிறைய கார்களை நம்ம உற்பத்தி பண்ணும்போது ஒரு காரோட அடக்க விலை வெறும் $60,000 குறையும். ஆனா நம்ம இந்த காரை $90,000 வித்தோம் அப்படின்னா நமக்கு $30,000 லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப கணக்கு பார்த்தா $10,000 நஷ்டத்துக்கு தான் நம்ம இந்த காரை விற்கணும் அப்படின்னு தெரிய வந்துச்சு. எபர்ஹார்ட்டையும் குறை சொல்ல முடியாது, அவர் டெக்னிக்கலா ரொம்ப ஸ்ட்ராங் தான். ஆனா இந்த மாதிரி பண விஷயத்துல அவர் கொஞ்சம் கோட்டை விட்டுட்டாரு. இதனால அந்த நிறுவனத்தின் மூளையாக செயல்பட்ட அவரை CEO பதவியிலிருந்து தூக்கிட்டு வேற ஒரு புது சிஇஓவை நிர்ணயிச்சாரு எலன் மாஸ்க். இதை தொடர்ந்து அந்த புதுசா வந்த CEO, நாங்க பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் சில வாரங்கள்ல நம்மளுடைய முதல் கார் விற்பனைக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அட்வான்ஸ் புக்கிங் பண்ண எல்லாருமே அந்த காருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் சில மாதங்களாகியும் கார் விற்பனைக்கு வரல. டெஸ்லா நிறுவனத்தால ஒரு ரூபா கூட லாபம் சம்பாதிக்கவே முடியல. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், 2007ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தான் அந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுடைய மூன்றாவது முயற்சியும் தோல்வி அடைந்தது அப்படின்னு. அதே மாதிரி இந்த 2007ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தான் டெஸ்லா நிறுவனத்தோட முதல் கார் மக்கள் கைகளுக்கு வந்துரும்னு சொன்னாங்க. ஆனா சொன்னபடி அந்த கார் விற்பனைக்கு வர முடியல, லாபத்தையும் சம்பாதிக்க முடியல. இதே காலகட்டத்துல தான் மிகப்பெரிய பேரிடி ஒன்று அவர் தலையில விழுந்தது. அதாவது அமெரிக்கா நாடு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை சந்திச்சது. அமெரிக்காவில் வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரிச்சு ஆடிச்சு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் உலகப் போருக்கு பிறகு அமெரிக்கா தான் மிகப்பெரிய நாட்டாமையா இருந்தது, உலக நாடுகளுக்கெல்லாம் வல்லரசா இருந்தது. ஆனால் 2007ஆம் ஆண்டு டிசம்பர் மாசம் பொருளாதார நெருக்கடியை சந்திச்சது. ஏகப்பட்ட நிறுவனங்கள் திவாலாச்சு. 2008ஆம் ஆண்டு ஜனவரி மாசம் அமெரிக்க அரசாங்கமே இதை வெளிப்படையா அறிவிச்சது. ஆமா, நம்ம நாடு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில தான் இருக்கு. ரெண்டாம் உலகப் போருக்கு பிறகு நம்ம ரொம்ப ரொம்ப ஆபத்தான காலகட்டத்துல இன்னைக்கு இருக்கோம். இந்த பொருளாதார நெருக்கடியை எப்படி சமாளிக்கிறதுனே எனக்கு தெரியல. கூடிய சீக்கிரம் நம்ம இதுல இருந்து மீண்டு வருவோம் அப்படின்னு அமெரிக்க அரசாங்கமே வெளிப்படையா அறிவிச்சது. இதை தொடர்ந்து அமெரிக்க நாட்டு கம்பெனிகள் நிறைய திவாலாச்சு, நிறைய பேருக்கு வேலை போச்சுங்க. அமெரிக்க மக்களே அப்ப ரொம்ப சிக்கனமா செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே கார்லாம் அனாவசியம் அப்படின்னு நினைச்சாங்க. அப்படிப்பட்ட மக்கள் கிட்ட எப்படி ஒரு புது எலக்ட்ரிக் கார், அது புது பெட்ரோல் கார் கூட இல்லை, புது எலக்ட்ரிக் காரை இவ்வளவு விலைக்கு விற்கிறது அப்படின்னு எலான் மாஸ்க்கு ஒண்ணுமே புரியல. இதே காலகட்டத்தில் தான் எலன் மாஸ்கினுடைய பர்சனல் லைஃப்லையும் மிகப்பெரிய பூகம்பம் வெடிச்சதுன்னு சொல்லலாம். எலன் மாஸ்க் அவருடைய காதல் மனைவி ஜஸ்டினுக்கும் 5 குழந்தைகள் பிறந்தது அப்படின்னு நம்ம போன அத்தியாயங்கள்ல பார்த்தோம் இல்லையா? ஆனா அந்த ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் டெஸ்லா நிறுவனத்தை ஆரம்பித்த பிறகு அவரால் முந்தி மாதிரி குழந்தைகளோடையும் மனைவியோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல. எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு வேலையிலே இருந்தார். பொறுத்து பொறுத்து பார்த்த ஜஸ்டின் அவர்கள் தினமும் எலன் மாஸ்கோட சண்டை போட ஆரம்பிச்சாங்க. எப்ப வந்தாலும் மனைவி சண்டை போடுறதுனால எலன் மாஸ்க் வீட்டுக்கு வர்றதே குறைச்சிக்கிட்டாராங்க.
எப்போதும் ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் டெஸ்லா நிறுவனத்திலே தூங்க ஆரம்பிச்சார். அப்படியே என்னைக்காவது சில நாட்கள் வீட்டுக்கு வந்தாலும் மனைவியோட சண்டை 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 தான். இதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு எலன் மாஸ்க்கு தெரியல. ஒரு பக்கம் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் 3 முறை ராக்கெட்டுகளை விண்ணில் செலுத்த முயற்சி செஞ்சும் தோல்வி தோல்வி தோல்வி, 3 முயற்சியுமே தோல்வி. இன்னொரு பக்கம் டெஸ்லா நிறுவனத்துல மிகப்பெரிய அளவில் முதலீடு பண்ணியும் 4 வருஷமா அந்த டெஸ்லா நிறுவனத்தால எந்த லாபமுமே இல்லை. இதுக்கு நடுவுல உலக பொருளாதார நெருக்கடி வேற. இதை தொடர்ந்து இந்த 2 நிறுவனங்களையும் தொடர்ந்து நடத்த முடியுமா அப்படின்ற நிலை இருந்தது. எல்லாத்துக்கும் மேல பர்சனல் லைஃப்ல சுத்தமா சந்தோஷமே இல்லை. 2007 இறுதி 2008 காலகட்டம் தான் என் வாழ்க்கையிலேயே ரொம்ப ரொம்ப மோசமான காலகட்டம். அதுவும் 2008 நான் மறக்கவே மாட்டேன். அந்த காலகட்டத்தை நான் இப்ப நினைச்சா கூட எனக்கு அழுகையா வருது அப்படின்னு ஒரு பேட்டியில கண்ணீர் மல்க சொன்னாரு எலன் மாஸ்க். சொன்ன நம்ப மாட்டீங்க, எலன் மாஸ்கே அந்த காலகட்டத்துல தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சா இருந்தாராங்க. அந்த அளவுக்கு அந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப மோசமான காலகட்டமா இருந்துச்சாம். இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு இருந்த ஒருத்தர் எப்படி அதுல இருந்து மீண்டு வந்து உலகின் நம்பர் 1 பணக்காரனா மாறினாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கா? ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் டெஸ்லா நிறுவனம் அடுத்தடுத்து வளர்ந்தது எப்படி, இதையெல்லாம் நம்ம அடுத்தடுத்த அத்தியாயங்களை பார்க்கலாம். அடுத்தடுத்த அத்தியாயங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும்.